கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சப்படி என்னும் கிராமத்தில் மலை மீது பிரசன்ன வெங்கடரமண சுவாமி கோவில் அமைந்துள்ளது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோவில் இன்னும் பழமை மாறாமல் கிராம மக்கள் இந்து அறநிலையத்துறை சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சுற்றுப்பகுதி கிராம மக்கள் வழிபட்டு செல்லும் முக்கிய ஆன்மீக ஸ்தலமாக சப்படி பிரசன்ன வெங்கடரமண சுவாமி கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் தேர் திருவிழா நடந்து வந்த நிலையில் கடந்த நூறு ஆண்டுகளாக தேரோட்டம் நடைபெறாமல் இருந்து வந்தது. கிராம மக்கள் நீண்ட முயற்சிக்கு பிறகு தேர் வடிவமைக்கப்பட்ட தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீதேவி, பூதேவி தாயாருடன் பிரசன்ன வெங்கடரமண சுவாமி அமர வைக்கப்பட்டு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபாடு மேற்கொண்டனர்.